Thularasi thulam lagnam காலபுருஷனுக்கு ஏழாவது வீடு. சனீஸ்வர பகவான் உச்சம் பெற்று சூரிய பகவான் நீசம் அடைஞ்சு சுக்கிர பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு. துளாராசியான நீங்க என்னைக்குமே பணத்துக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டீங்க. நீதி, நேர்மை, நியாயம். அதனால தான் சனீஸ்வர பகவான் உங்களோட ராசியோட சின்னமே பாருங்க, தராசு தான். எந்த பக்கமும் சாயாம எது நீதி, எது நேர்மை, எது நியாயம், இது வழியா போகக்கூடிய துலா ராசியான நீங்க இன்னைக்கு என்ன சூழ்நிலையில எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியல. ஏங்க எங்களுக்கு இந்த மாதிரி மற்றவங்களுக்காக நல்லதுதான் நினைக்கிறோம், நல்லதான் செய்யறோம், தொடர்ந்து நாங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னொருத்தனுக்கு நல்லது செய்ய போய் எனக்கு பிரச்சனைகள் வந்த காலமெல்லாம் இருக்கு. இன்னைக்கு பாருங்க, அதிலிருந்து இன்னும் நான் மீண்டு வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலைகள். எவ்வளோ முட்டி மோதினாலும் ஜெயிக்க முடியல. மற்றவங்களுடைய பொதுநலன் பார்த்து பார்த்தே ஏதாவது ஒரு விஷயத்துல ஏமாந்துறேன். நைஸாக பேசி பணம் வாங்கிட்டு போயிடுறாங்க. அது தெரியுதுங்க, கண் எதிர்க்க தெரியுது, அவங்க வந்து பொய் தான் சொல்றாங்க, இருந்தாலும் என்னால் தவிர்க்க முடியல அப்படின்னு அனுதினமும் எப்படி உஷாரா இருந்தாலும் எப்படா இப்படிலாம் நடிச்சு ஏமாத்தி பணத்தை வாங்கிட்டு போயிடுறீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு கிரக சேர்க்கைகள் உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, என்னைக்கு கேது ராசியில வந்தாரு அதுக்கப்புறமே இன்னைக்கு ராசிக்கு பன்னெண்டுல இருந்தாலுமே அப்பப்பா போதுண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். சனீஸ்வர பகவான் அவருடைய பங்குக்கு ராசிக்கு அஞ்சாம் அதிபதி, காக்க வேண்டிய தெய்வமான சனீஸ்வர பகவான் ராசிக்கு ஆறுல எனக்கு என்ன அப்படிங்கிறத போய் உட்காந்துட்டாரு. குரு பகவான் பாருங்க ராசிக்கு அஷ்டமத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. இந்த மாதிரி ஒரு கிரகம், நல்ல சுபத்தன்மையுடைய கிரகம் இப்படி போய் எட்டுல மறையிறதுனால என்னங்க, நிறைய விஷயங்களை என்னை விட்டு கைவிட்டு போயிருச்சுங்க. ஏறக்குறைய கணக்கு போட்டீங்கன்னா மூணு வருஷத்துக்கு மேல விருச்சிக ராசியில கேது இருக்கும்போதும் சரி, துலா ராசியில கேது இருக்கும்போதும் சரி, கன்னியா ராசியில கேது இருக்கும்போதும் சரி, ஃபர்ஸ்ட் பணத்தை அடிச்சது, அப்புறம் எங்களை அடிச்சது, இன்னைக்கு தூக்கம் போயிருச்சு. இந்த மாதிரி தொடர்ந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்கக்கூடிய நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல சிறப்பா இருப்போமா, சிறப்பா ஒரு விஷயத்த செஞ்சு முடிச்சு தைரியமா மேல வந்துருவோமா, அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க கெடுதல் பண்ணிட்டோமா அப்படின்னு அனுதினமும் மனசுல நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கெல்லாம் பாருங்க, கேது ராசிக்கு பன்னெண்டுல எந்த ஒரு விஷயமுமே செய்யறதுக்கு ரொம்பவே தயாரா இல்லை. நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, நல்லா பேசுவீங்க, திறமையா ஒரு ஒரு வேலையும் செய்வீங்க. இன்னைக்கெல்லாம் ட்ரெஸ் பண்றதை விட்டுட்டீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை விட்டுட்டீங்க. ஒரு இடத்துக்கு போகணும்னா அந்த அந்த போற வழியை விட்டுட்டு வேற வழிக்கு போவீங்க. மன குழப்பங்கள், சஞ்சலங்கள் நிறைய உங்களை சுத்திட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. எல்லாருக்கும் என்னுடைய கஷ்டத்தை புரிஞ்ச எங்களுக்கு ம இன்னைக்கு நாங்க படுற கஷ்டம் யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மன வருத்தம் தாங்க முக்கியமா இருக்கு. நல்லவனா ஏமாத்துறாங்க, சுத்தியே இருக்காங்க, கால் சுத்தியே கிடந்தாங்க. இன்னைக்கு அவன்லாம் என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க. அவங்களுக்காக ஓடா உழைச்சி தேஞ்சங்க. என்னுடைய பதினாறு வயசு பதினேழு வயசுல வேலை தொழில் அப்படின்னா என்னன்னு தெரியாமல் ஒரு ஃபீல்டில் வந்த அந்த அட்டைப்பூச்சி மாதிரி ரத்தத்தை உறிஞ்சு குடிச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு ஆனதுக்கப்புறம் ஏன்னா அந்த வேலையை விட்டு தொழிலை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. இருந்த வரை சம்பளம் கொடுத்தாங்க, இவங்க எல்லாரும் நம்மளை பார்த்துக்குவாங்க, பொருளாதாரத்தில் பெரிய ஏற்றத்தை கொடுப்பாங்கன்னு நானும் ரொம்ப நம்பிட்டு இருந்தேங்க. இந்த நம்பிக்கை துரோகத்துக்கு எல்லாத்துக்குமே ராசியில் கேது வரும்போது இவங்களால நம்பாத அப்படிங்கிற பெரிய பாடத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இன்றைக்கி வயசு போயிடுச்சு, நான் ஆக்டிவாக இல்லை, இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மனக்கவலைகள். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே நடந்தால் தானேங்க ஒரு ஸ்டெப்பு அடுத்தது போனால் தானே நமக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். நம்ம பரவாயில்ல, நமக்கு ராசி இருக்குது, நமக்கு நேரம் இருக்குது, நம்ம ஜெயிச்சிடலாம். எதுவுமே இல்லாமல் இருந்தால் என்ன, இனிமேல் என்னமே இல்லை, எதுவுமே இல்லை இனிமேல் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி ராசிக்கு பன்னெண்டில் இருக்கக்கூடிய கேது அதிகப்படியான வர விரயத்தையும் மன சஞ்சலத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்காரு. இந்த ஒரு சூழ்நிலையில sukiran மற்றும் budhan பகவானுடைய madhanagopal yogam, ஏன்னா உங்களுடைய தெரியும், உங்களுடைய ராசிக்கு பொறுத்தவரையும் முதல் தர யோகாதிபதி புதனுங்க, அதே போல் ராசியாதிபதி sukiran, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ராசிக்கு ஆறுல உச்சம் பெற்ற sukiran மற்றும் நீசம் பெற்ற budhan நீச பங்க ராஜ யோகத்துல ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கு கொடுத்ததை கா எடுக்க போறாங்க, கொடுக்க போறாங்க. நிறைய விஷயங்களை வந்து எடுத்திருக்காங்க. காலையில் இரநூறுவா வந்தால் சாயந்தரம் முந்நூறுரூவாய்க்கு செலவு ரெடியாக இருக்குது. கடன் வாங்கி தான் அனுதினமும் ஓட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஒரு கடனை வாங்கி இன்னொரு கட்டுறது, இன்னொரு கடனை வாங்கி இன்னொன்று கட்டுறது, இப்படி தான் என்னுடைய வாழ்வாதாரம் போயிட்டுருக்கு துலாத்துக்கு அப்படின்னு அனுதினமும் நினச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரியல அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ராசியாதிபதி ஆறில் போய் உச்சம் பெறக்கூடியது மற்றும் பாக்கியாதிபதியோட சேர்ந்து இருக்கக்கூடிய பலன்கள் என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையை காமிக்குது. ஏறக்குறைய இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயே இந்த கிரக சேர்க்கைகள் ஏற்பட போகுதுங்க. உங்களுக்கு தெரியும், சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துலயே மே மாதம் முழுவதும் வரையுமே இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே வரையுமே இருக்காரு. இது எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு முதல் தர யோகம். ஓம் சுக்கிர பகவானே போற்றி போற்றி, பெருமாள் இருக்காருங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு நினச்சிட்டு முதல் தரமான யோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசியாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வேலைங்க, வேலை வேலைன்னு ஓடுறேன், சரியாக சாப்பிட்றதில்ல, அங்கீகாரம் கிடைக்கிறதில்ல, வேலைக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னோட சம்பளத்தை ஈஸியாக மற்றவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வேலை பார்த்துட்டு போயிடுறாங்க. நான் அதே ஃபீல்டில் தான் இருக்கேன், அதே மாதிரி தான் இருக்கேன், அவங்கள மாதிரி என்னால் அப்போ வந்து சம்பாதிக்க முடியல, சேமிக்க முடியல, சம்பாதிக்கவும் முடியல, எனக்கும் எல்லாம் அவங்கள விட திறமை அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையக்கூடிய காலமாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு இது ஒரு பொன்னான யோகமான காலமாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க. வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துக்குமே பாசிட்டிவ். ஏன்னா ஒன்பதாம் அதிபதியோட சேர்ந்து ஆறாம் அதிபதி இருக்கார். இதுக்கு மேலே வாழ்க்கையில் என்னங்க யோகம்? அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு கடவுளே அனு அனுகிரகம் பண்ணுறாரு. அப்போ அதை சார்ந்த ஒரு ஒரு முயற்சிகள், இப்போ வேலை சம்மந்தப்பட்ட இடத்துல நிறையா பிரச்சனைகள் என்ன வந்து பார்த்திங்கனாலும் சொன்னாலும் எங்களுடைய பேர் எங்கே எடுபடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா படாது. உங்களுக்கு மீறி ஏதாவது ஒரு கடைசி நேரத்தில் அங்கீகாரம் படுற மாதிரி வரும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை, நான் தான் பண்ணினேன், நீ தான் பண்ணின அப்படிங்கிற மாதிரி ஒரு அங்கீகாரம் இல்லாமே போயிட்டுருக்கு. என்னால் வந்து நாலு மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கேன், ஒரு வேலையை தொடர்ந்து முடிக்க முடியல மாட்டேங்குது, ஒரு நல்ல பெயர் எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பொன்னான ஒரு யோகமான காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது முன்னாடி இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் கம்பேரிசன் அப்படிங்கிறது உங்க தன்னால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்றவங்களை கம்பேரிஸ் பண்ண கதையே இல்லைங்க. இன்னைக்கு நீங்கள் அடுத்தவனுக்கு கிடைச்ச மாதிரி நமக்கு கிடைச்சிருந்தா நம்மளுடைய வாழ்க்கை மாறி இருக்குமா, அவனை மாதிரி பொருளாதார யோகம் நமக்கு இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி இழந்த வாய்ப்பை நினச்சி நினச்சி அனுதினமும் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. இனி இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான யோகமான நேரமாக இருக்கும். துணிச்சல், த செயல்திறன், வேகம், விவேகம் இதெல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும். ராசியாதிபதி அஞ்சாம் ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்படுறனாலும் அஞ்சாம் அதிபதி ஆறுல இருந்து ராசிக்கு அஷ்டம ஸ்தானத்தை பார்க்கறதுனாலும் குழந்தை செல்வம், குழந்தைக்காக போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை அப்படின்னு அனுதினமும் நீங்கள் கேட்கறது நிச்சயமாக முருகனுக்கும் கேட்குது, பெருமாளுக்கும் கேட்குது. இனி வரக்கூடிய காலங்களில் குழந்தை செல்வத்துக்கு இது ஒரு நல்ல யோகமான நேரமாக இருக்கும். அதே போல் இஎம்ஐ கடன் பிரச்சனைகள் தூங்கி எந்திரிக்கும் போதே கழுத்தை நெரிக்குதுங்க, அந்த அளவுக்கு கடன் தொந்தரவு இருக்குது. என்ன பண்ணினாலும் கடன் தொந்தரவுகள் பிரச்சனைகள் தீர மாட்டேங்குது, இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கடவுள்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறது. ராசியாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால பணத்தை கொடுத்த பணத்தை வசூல் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். என்ன இதுக்கு முன்னாடி உன்னால் கொடுக்க முடிஞ்சால் வாங்கிக்கோ, தர முடியாது, எங்கிட்ட இருந்தால் கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. உங்கள் பணத்தை வாங்கிட்டு உங்கள் முன்னாடியே சொகுசாக வண்டியில் போகிறது, காரில் போகிறது கூட பண்ணிகிட்டு இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா எஸ், பண்ணிகிட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய இழந்த பணத்தை திருப்பி எடுத்து மீட்டெடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நான் வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அஞ்சாம் அதிபதி ஆறில் இருக்காருங்க, அதனால் வேலை ஸ்தானாதிபதி பலமாக இருக்கிறதுனால அரசியலில் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பதவிகளுக்காக நான் தொடர்ந்து எக்ஸாம் எழுதிட்டே இருக்கேன். என்னால் கான்சன்ட்ரேஷன் பண்ணவே முடியல, மற்றவங்களை காட்டிலும் கடினமான எஃபர்ட் போடுற ஜெயிக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியே சேர்ந்துட்டாருங்க. சேர்ந்து ராசியை பார்க்குறாருங்க. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்வை செய்யறதுனாலும் அங்கே கேது இருக்கிறதுனால இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு பொன்னான யோகமான காலமாக இருக்கும். அப்போ வெளியில் போய் தங்கி படிக்கிறதுக்குமே இருக்கிற விஷயத்துலேருந்து அடுத்ததை வெளியே போகிறதுக்கு, அடுத்த ஸ்டெப்பு வெளியே போகிறதுக்கும் இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு சாதனை. ஏன் அப்படிங்கிற சாதனை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோன்னா, எங்கெல்லாம் ஒன்பதாம் இடம் சம்மந்தப்படுதோ அங்கெல்லாம் நிச்சயமாக சாதனை, பெருமை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாதனைக்குரிய ஒன்பதாம் அதிபதி ராசியாதிபதியோட சேர்ந்து இருக்கிறதுனால தலைக்கு வந்து தலப்பாவோட போச்சு. இன்னைக்கு என்ன, அடுத்தது என்ன ஸ்டேஜ், அடுத்தது என்ன ஸ்டெப்பு அப்படின்னு உங்களுக்கே நீங்கள் பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய, நமக்கும் ராசி இருக்குது, நமக்கும் நேரம் இருக்குது, நம்ம அடுத்த ஸ்டெப்பு போகலாம் அப்படிங்கிற தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் எடுத்து கொண்டு போய் அடுத்த ஸ்டேஜுக்கு உங்களை நிச்சயமாக கூட்டிகிட்டு போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, ஓம் சனீஸ்வர பகவானே உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி, ஓம் புது budhan பகவானே போற்றி போற்றி. இந்த ரெண்டு மந்திரத்தையும் எந்தெந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் உட்காடுறீங்க, மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. கோயிலுக்கு போகணும், பிரார்த்தனை பண்ணணும் அதெல்லாம் இல்லை, எங்கே இருக்கீங்களோ அங்கே வேண்டிக்கோங்க. நிச்சயமாக budhan பகவானுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். விருச்சகத்தை பொறுத்தவரையும் பாதிப்புனாலுமே துலாத்தை பொறுத்தவரையும் அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை. அதனால அடுத்த ஸ்டேஜுக்கு budhan பகவான் நிச்சயமாக உங்களுக்கு அழைச்சி கொண்டு போகிறார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ நீங்கள் கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.